இதில் எல்லாருமே இதில் நின்று காசு எறிஞ்சிட்டு போயினோம். ஆனால் என்ன காரணத்துக்காக இதில் காசு போட்டு கும்பிடினோம்னு சொல்லி எனக்கு தெரியல. கொஞ்சம் தூரம் கூட வரையில இன்னும் அதுக்கிடையில நாக்கு தள்ளுது. இன்னும் நிறைய கூட போகணுமா? அஜோ அம்மா, சிவனுண்ட சிலை ஒன்று இருக்குது இதில் நாங்கள் பார்த்தோம்டா.
பூர்வீக குடிகள் என்று சொல்லப்படுகின்ற இயக்கர் பரம்பரையிலே வாழ்ந்த ராவணன் தாயார்கள் இந்த சிவாலயத்தை வழிபாடு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் சிவ.
எங்களுக்கெல்லாம் சேர்த்து அம்மாவே கும்பிட்டா காணும். சொல்லட்டும் சொல்லட்டும். நல்லா இதுக்குள்ள பார்க்க தலை சுற்றுது. கீழே இருந்து அவ்வளோ ஹைட்டாக தான் இருக்குது. இந்த வேலை கவனமாக தான் நாங்கள் இறங்கி போகணும். கொஞ்சம் ஸ்டெப்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக கொஞ்சம் இருக்கிறதுனால அகலமாக நாங்கள் கொஞ்சம் பார்த்து தான் போகணும். ஹாய் மக்களே, welcome to with sutharshi. இப்போ இந்த ட்ரிப்பில் பார்ட் 3 நாங்கள் நிற்கிற இடம் வந்து thirukkoneswaram, திருகோணமலையில் இருக்கிற திருக்கோணேஸ்வரத்தில் தான் நிற்கிறோம். நான் இப்போ உள்ளுக்குள்ளே போய் எல்லாம் கும்பிட்டுட்டு பாதி வழி வந்துட்டேன். ஆனால் நான் வரையக்குள்ளே எடுத்த காணொளிகள், இங்கே எடுத்த காணொளிகள் என்று சொல்லி எல்லாத்தையும் தொகுத்து நான் இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்காக தருவேன். இப்போ நான் நிற்கிற இந்த இடம் வந்து தெரியும் உங்களுக்கு, வரலாற்றிலேயே மிகவும் முக்கியமான ஒரு பிரசித்தமான ஒரு ஆலயம் இந்துக்களை பொறுத்த வரைக்கும். ஏனென்று சொன்னா இலங்கை ஆண்ட மன்னன் ராவணன் அப்படி என்று சொல்லி நாங்கள் எல்லாரும் கதைப்போம். அப்படி இந்த ராவண மன்னனோட மிகவும் முக்கியமா தொடர்பு பட்டிருக்கிற ஒரு ஆலயம் தான் இந்த ஒரு திருக்கோணேஸ்வர ஆலயம். இது சம்பந்தமான முழுமையான வரலாற்று தகவலையும் நான் இந்த காணொலியில தரப்போறேன். அது மாத்திரம் இல்லாமல் இந்த இடம் அமைஞ்சிருக்கிற இடமே அவ்வளவு தூரம் ஒரு அவ்வளவு வடிவா இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். இவ்வளவு காலமாகிட்டது, நாங்கள் ஒரு நாள் கூட இலங்கையில இருந்து கொண்டு இந்த இடத்துக்கு வரையில்ன்றது வெட்கக்கேடுதான். இன்றைக்கு வந்திருக்கிறோம். சரி, அதை மிஸ் பண்ணாம அப்படியே நாங்கள் எல்லாத்தையும் இந்த காணொலியில உங்களுக்கு தரப்போறோம். மிஸ் பண்ணாம நீங்களும் வித் sutharshi எங்களை சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து எங்களோட இணைஞ்சிருங்க. அப்பதான் இது மாதிரி நாங்கள் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடைகளை நீங்க பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவை நாங்க ஃபுல்லா பார்ப்போம் திருக்கோணேஸ்வரத்தை.
இப்போ நாங்கள் திருக்கோணேஸ்வரத்துக்கு உள்ள வார பாதையால் தான் வந்து கொண்டிருக்கிறோம். இதில் சுற்றி மரநிழல்கள் எல்லாமே சரிதான். அது அவ்வளவு தூரம் ஒரு இயற்கையான ஒரு இடம், அழகான ஒரு இடம். நடந்து வந்தால் தான் அந்த அழகும் தெரியும் என்றெல்லாம் சரி. ஆனால் நிறைய தூரம் நடந்து வரணும், அதான் சரியான ஒரு கஷ்டமாக இருக்கும் இந்த பயணத்தில்.
கொஞ்சம் தூரம் கூட வரையில இன்னும் அதுக்கிடையில நாக்கு தள்ளுது. இன்னும் நிறைய கூட போகணுமா? அஜோ அம்மா. thirukkoneswaram அன்னதான மண்டபம். சாப்பாடு வேண்டாண்டா சாமி. இதுல எல்லாம் கடை. இங்கால அப்படியே கடல் கீழே விழுந்தா அவ்வளவு தான், சல்லி சல்லியா நொறுங்கிடுவோம்.
இதில் அந்த வீட்டுக்கு வைக்கிற அழகு சாதன பொருள் இது வந்து சிப்பியில் செய்து கிடக்கு. இப்பகுதியில் குப்பை போடுவது தடை செய்யப்பட்டுள்ளது. க்ளீனாக தான் இருக்கு. இன்னும் எவ்வளோ தூரம் தான் போகணுமோ தெரியலையே. வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம். ஃபைனலி நாங்கள் கிட்ட வந்துட்டோம். சப்பா, எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தா நாங்களோடப்பா. அம்மா அங்கே நேராக போயிட்டு எனக்காக பார்த்துக்கணும் நின்று சிரிக்கிறா, தன் வேலைக்கு போயிட்டேன். அதில் நின்று எங்களோட வந்தது எல்லாரும் என்னமோ வேடிக்கை பாக்கினோம், பாப்போம் என்னன்னு சொல்லி. அட இது மந்தி குரங்காடா. சரி, நீ உள்ளுக்குள்ளே போவோம். இதில் முன்னுக்கு பார்த்தோம்னு சொன்னால் பெரிய ஒரு சிவனுண்ட சிலை ஒன்று இருக்குது. இதில் நாங்கள் பார்த்தோம்டா அப்படியே உள்ள இப்போ வந்து சரியாக 4 மணி. உள்ளே வந்து பூசைகள் எல்லாம் நடக்குது. இப்போ நாங்கள் உள்ளே தான் போகிறோம். கோயிலுக்குள்ளே எடுக்கிறது வந்து சரியில்லை தானே, அதனால் கொஞ்சம் பார்ப்போம். இதில் எடுக்க முடியாமல் இருக்குன்ட்டுட்டு. இது நந்தி ஒன்று இருக்குது, இதில் நந்தி இருக்குது. இங்கால அப்படியே முற்று முழுதாக எல்லாம் கடல் தான், பார்த்தா தெரியும். இது எல்லாமே இங்கால கடல் தான் சுற்றி. உள்ளுக்குள்ளே வீடியோ ஃபோட்டோ ஒன்றும் எடுக்க இயலாது. நான் இதோட நிப்பாட்டுறேன்.
ஈழத்தினுடைய பழமையும் பெருமையும் தொன்மையும் மிக்க திருக்கோணேஸ்வர பெருமான் ஆலயத்திலே நாங்கள் வரலாற்று தன்மையினை ஆராய்கின்ற போது ஈழத்தினுடைய தட்சண கைலாயம் என்று சிறப்பிக்கப்படுகின்ற பழம்பெரும் சிவாலயங்களிலே ஒன்றாக இந்த thirukkoneswaram காணப்படுகிறது. ராவணன் வழிபாடு செய்த அல்லது பூசித்த லிங்கம் வைக்கப்பட்டிருக்கிற ஒரு சிறப்புமிக்க ஒரு புண்ணிய தலமாகவும், ராவணனுடைய தாயினுடைய பிதிர் வழிபாடுகள், தாயாரினுடைய வழிபாட்டுச் சான்றுகளை பிரதிபலிக்கிற முகமாகவும் இந்த திருக்கோணேஸ்வரர் ஆலயம் காணப்படுகிறது. குறிப்பாக இலங்கையினுடைய பூர்வீக குடிகள் என்று சொல்லப்படுகின்ற இயக்கர் பரம்பரையிலே வாழ்ந்த ராவணன் தாயார்கள் இந்த சிவாலயத்தை வழிபாடு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், சிவபூமி என்று சொல்லுவதற்கு திருமூலர் இதையும் ஒரு ஆதாரம் பயன்படுத்தி இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அத்தகைய பெருமையிலே இன்றைக்கு கடல் சூழ்ந்திருக்கிற பிரதேசத்திலே தான் ஆரம்ப காலத்திலே இந்த புண்ணிய சேஸ்திரம் இருந்ததாக நம்பப்படுகிறது. கடல்கோள் அனர்த்தத்தாலே இவ்வாலயம் இன்றைக்கு கரையிலே புனர்நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கிறது என்றும், மாருதப்புர வீகவல்லியினுடைய கப்பல் தரைதட்டிய போது அதற்குரிய வரலாற்று ஆதாரத்தை சொல்லுவார்கள். சம்பந்த குழந்தை அங்கே பல்லவர் காலத்திலே வாழ்ந்த காலத்திலே தமிழகத்திலே இந்த ஆலயத்தின் மீது பதிகம் பாடியிருக்கிறார். நிறைகடலரவம் சிலம்பொலி அலம்பு நிமல நீரணி திருமேனி என்ற பதிகத்தை நாங்கள் பார்க்கிறோம். அதைவிட நாயக்கர் காலத்திலே வாழ்ந்த அருணகிரிநாதருடைய திருப்புகழும் திருக்கோணேஸ்வர சிறப்பு பற்றியும், அந்த திருக்கோணேஸ்வரத்தினுடைய சிறப்பை பாடின அருணகிரிநாதர் அதில் காசிபர், அகத்தியர், நக்கீரர் பூஷிக்கப்பெற்ற தலம் என்பதையும், அதே நேரம் அந்த சிவாலயத்தினுடைய சிறப்பு பற்றியும் பேசப்படுகிறது. ஆகவே பிதிர் வழிபாட்டில் ராவணன் வழிபட்ட தலம், ஈழத்தினுடைய வரலாற்று பெட்டகம், ராவணனுடைய அந்த மலை பேர்க்கப்பட்ட காட்சியும் இங்கே காணப்படுகிறது. சம்பந்தருடைய திருவுருவம், இந்த ஆலயத்தினுடைய இறைவனுடைய பெயர் கோணேஸ்வரநாதர், அம்பிகை மாதுமையம்பாள், தீர்த்தம் பாவநாச தீர்த்தம் என்று சொல்லுகிறோம், விருட்சம் கல்லால மரம். அத்தகைய பழமை கொண்ட இந்த புண்ணிய சேஸ்திரம் ஈழத்தினுடைய சைவத்தினுடைய தொன்மையாக பேணப்படுகிறது. தமிழகத்துக்கும் ஈழத்துக்குமான ஒரு சைவ தொடர்பு பொக்கிஷமாகவும் thirukkoneswaram திகழ்கிறது.
அதாவது இதுக்குள்ள என்ன இருக்கு, அதாவது இந்த ராவணன் வெட்டுன்னு சொல்ற இடம் என்று நினைக்கிறேன். உள்ள அப்படி இறங்கி போகிறோம். படியெல்லாம் கொஞ்சம் குட்டி குட்டின்றதால பார்த்து தான் போகணும். ஓ அன்பே சிவம். நிறைகழல் அரவம் சிலம்பொலி அலம்பு, அதாவது திருக்கோணேஸ்வர பதிகம், திருஞான சம்பந்தமூர்த்தியார் பாடின அந்த பதிகம் அப்படியே இதில் பொறிச்சிருக்கு. அதை நீங்கள் பார்க்கலாம். இந்த மேலே வந்து இந்த மரத்தில் வந்து நிறைய நேர்த்தி மாதிரி நிறைய தொட்டில் எல்லாம் கட்டியிருக்கு. இது வந்து அந்த குழந்தை செல்வம் இல்லாத ஆக்கள் வந்து இதை வேண்டி இந்த மரங்களில் கட்டுவினம் வழக்கமாக, அதுதான் உண்டுது. இதுக்குள்ள பார்க்க தலை சுத்துது, கீழே இருந்து அவ்வளோ ஹைட்டாக தான் இருக்கு. என்ற கடவுளே, அவதானமாக போகணும். இதில் ரெண்டு பார்க்க கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி இருக்குது. இது அந்த பிட்டுக்கு மண் சுமந்த ஒரு கதை நாங்கள் சின்ன வயசில் வந்து படிச்சிருப்போம். சைவ சமயத்தில் இருக்குது அந்த பிட்டுக்கு மண் சுமந்து சிவபெருமான் வந்து அடி வாங்கினது அப்படின்னு சொல்லி. அதுதான் இதில் அப்படியே எப்போ சிலைகளாக வந்து வடிச்சிருக்கணும். இதில் அப்படியே அந்த கதையை நீங்கள் பார்க்கலாம். இதில் மூதாட்டியான அடியாருக்காக பிட்டுக்கு மண் சுமந்து பாண்டிய மன்னனிடம் பிரம்படி வாங்கியம் என்று சொல்லி அது அப்படியே போட்டிருக்கு. நீங்கள் பார்க்கலாம். இதில் வேலை கவனமாக தான் நாங்கள் இறங்கி போகணும். கொஞ்சம் ஸ்டெப்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக கொஞ்சம் இருக்கிறதுனால அகலமாக நாங்கள் கொஞ்சம் பார்த்து தான் போகணும். இப்படியே போனோம்டா அந்த ஒவ்வொரு மலை, இதெல்லாம் மலை. இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மலை, அதில் எல்லாம் அப்படி அந்த ஒவ்வொன்றுமே செதுக்கி இருக்குது. அந்த ஒவ்வொரு எங்களுடைய அந்த வரலாற்று கதைகள் எல்லாமே. இதில் ஒரு பிள்ளையார் சிலை ஒன்று இருக்குது. கீழே வந்து ஒரு சூலம் ஒன்று இருக்குது.
கொஞ்சம் சனமாக தான் இருக்குது, சாரி. வந்துட்டோம், பார்ப்போம் அப்படியே. இதுகள் எல்லாம் இங்கால பார்த்தீங்களா, இதில் குடும்பமே இருக்குது, சிவபெருமான் குடும்பம் இருக்குது. சிவபெருமான், மாதவியார், முருகன், பிள்ளையார் அப்படின்னு சொல்லி இதில் நந்தி இருக்குது. இதுவும் அந்த நேர்த்திக்காக கட்டி இருக்கு என்று சொல்லி நான் நினைக்கிறேன். எல்லா இடமும் தொட்டில் தான் அதிகமாக கட்டிப்பட்டு இருக்குது. தயவு செய்து இங்கே சாப்பிட வேண்டாம், உணவருந்த வேண்டாம். ஒரு சிவலிங்கம் ஒன்று இருக்குது, இப்படி பார்க்கலாம். இப்படியே இங்கால நாங்கள் மேலே போகிறது. இது இங்கால பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ராவணேஸ்வரன்ட ஒரு சிலை ஒன்று இதில் வச்சிருக்குது. இதில் எல்லாருமே இதில் நின்று காசு எறிஞ்சிட்டு போயினோம். ஆனால் என்ன காரணத்துக்காக இதில் காசு போட்டு கும்பிடினோம்னு சொல்லி எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்க என்ன காரணம் அப்படின்னு சொல்லி. இப்படி காசு போட்டு வழிபடுறதுக்கான எறிகிற காசெல்லாம் வந்து இதுலேயே வருமானம் இல்லாமல் எல்லா இடமுமே சிதறி போகுது. காரணம் என்னன்னு தெரியலை. காரணம் இல்லாமல் தோரணம் கூட ஆடாதுன்னு சொல்லுவினோம். ஆனால் எனக்கு இதுக்கான ரீசன் தெரியலை. தெரிந்தவர்கள் கமெண்டில் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க, நானும் தெரிஞ்சு கொள்ளுவேன். இப்போ நாங்கள் இதில் வீடியோ எடுத்துட்டோம். அடுத்து தான் நாங்கள் மேலே போயிட்டுருக்குறோம். மேலே ஏண்டா மேலே இல்லை, கோயிலுக்கு மேலே போயிட்டுருக்குறோம். அதுக்குள்ளால போய் இதுக்குள்ளால வந்துட்டு ஆமாம் ராவணன் வெட்டுன்னு சொன்னவே இது முன்னுக்கா ராவணன் வெட்டு. சரி, இப்போ நாங்கள் கும்பிட்டுட்டோம். இதுலேயும் ஒரு சுவாமி இருக்குது, அப்படியே இதுலேயும் கும்பிட்டுட்டு போவோம். நான் விரைகளை காட்டினேன் நந்தி. திரும்பவும் ஒரு தடவை பார்த்துக்கொள்வோம். நந்தியோட காதில் நாங்கள் நினைக்கிறத சொன்னால் நடக்கும்ன்றது ஒரு ஐதீகம். அதுக்கு தான் எல்லாரும் காதில் சொல்லினோம். நானும் தான் சொல்ல போகின்றேன். அம்மா வந்து நந்தியோட காதில் சொல்ல போகிறா. எங்களுக்கெல்லாம் சேர்த்து அம்மாவே கும்பிட்டா காணும். சொல்லட்டும் சொல்லட்டும், நல்லா சொல்லட்டும். உண்மையாக எனக்கு இந்த இதுகளில் நின்று எட்டி பார்க்க தான் சரியான பயமாக கிடக்குது. என்ற கடவுளே, விழுந்தா என்ன மாதிரி அணிஞ்சு பாறையை பாருங்குவேன். சரியான பயமாக கிடக்கு எனக்கு. அடிக்கடி பார்க்குறாங்களுக்கு பழகி இருக்கும், ஆனால் எனக்கு உண்மையில பயமாக கிடக்கு, சரியான பயமாக கிடக்கு. என்னம்மா இந்த நடக்கவே இந்த நடுங்குற மாதிரி கிடக்கு. ஓ உண்மையாக கூசுது காலெல்லாம். சரி, இனி முன்னுக்கு நாங்கள் போகிற வழியை காட்டிக்கொண்டு அப்படியே போவோமா. ராவணன் வெட்டு வந்து நான் நின்று நிதானமாக பார்க்குறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. இது சரியான ஒரு மலை பகுதியிலான இருக்குது. கீழ்ப்பகுதியை பாருங்க, பயமாக தான் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ அடுத்ததான் நாங்கள் அந்த செருப்பு எடுத்துக்கொண்டு வந்த மாதிரி நீ நடக்கணும். இங்காலையும் மலையிலே அப்படியே செதுக்கி இருக்கு. இந்த வீடியோவில் நாங்கள் thirukkoneswaram கோயிலுக்கு வந்து இங்கே இருக்கிற சிறப்பான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்துருக்கிறோம். திருக்கோணேஸ்வரத்தின் விஷயம் வந்து இதோட முடியுது. அடுத்த இடத்துக்கு போகக்குள்ள அடுத்த காணொலியில சந்திப்போம். இதோட இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். நன்றி உறவுகளே.